உங்களை நம்பித்தான் நாங்க இருக்கோம்.
எந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம். என் கையில் இருக்கிற எம்எல்ஏக்களை கூட்டு சேர்த்து ரெண்டே நாள தனி கட்சி ஆரம்பிக்கிறதா அறிக்கை விட்டுறேன். நீங்க தைரியமா போங்க. எங்களுக்கு வேண்டியது.
அத நான் செஞ்சிடறேன். நீங்க சேர்த்து வச்ச பணத்துக்கு நான் சேஃப்டி தரேன். உங்க மேல எந்த கமிஷனும் வராம பாத்துக்கிறேன்.
Thank you, thank you.
அப்ப நான் வரேன்.
வாங்க.
வணக்கம் டிஎம்ஆர்.
ஹலோ சாமராஜ், வாங்க வாங்க. வணக்கம். இதெல்லாம் என்ன சாமராஜ்?
வெடிகுண்டு நினைச்சு பயந்துட்டீங்களா டிஎம்ஆர்? சேர்த்து வச்சுக்கிற பணத்துக்கெல்லாம் சேஃப்டி தரணும்னு வந்துட்டு போனவங்க சொல்லியிருப்பாங்களே, அந்த பணம் பறி போனாலும் நான் உங்களுக்கு பணம் தரேன், அதுக்கு இது கேரண்டி. பெட்டி நிறைய நூறு ரூபாய் நோட்டு அடுக்கி வச்சிருக்கேன். குத்து மதிப்பு எவ்வளவு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ஒரு கோடி நாற்பது லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
இருபது வருஷமா இதைத்தான் அளந்துட்டு இருக்கோம்.
ச்சே, பாத்தீங்களா, இப்படிப்பட்ட நல்ல உள்ளங்களை நம்பி நம்ம தமிழ்நாட்டு ஜனங்க இருபது வருஷமா ஓட்டு போட்டுக்கிட்டு வராங்க. நீங்க ரெண்டு கட்சியா பிரிஞ்சா கூட அவங்க எல்லாம் ஒரே முடிவா உங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் அவங்கள கொள்ளையடிக்கணும், மன்னிக்கணும், ஆளணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அந்த ஆசைக்கு நீங்க குண்டு வைக்கலாமா? அடுத்தவங்க கிட்ட ஆட்சியை ஒப்படைக்கலாமா? என்னோட பர்சனல் விரோதத்துக்காக நான் இதை சொல்லவே இல்லை. இந்த நாட்டு மக்கள்ல நானும் ஒருத்தன் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். கட்சியை உடைக்காதீங்க, ஆட்சியை கவுக்காதீங்க. அப்புறம் இப்படி எல்லாம் அளக்க முடியாது. என்ன சொல்றீங்க?
சாமராஜ், உங்க சொல்லுக்கு நான் கட்டுப்படுறேன். ராஜமோகனுக்கு வாக்கு கொடுத்துட்டேன். அதனால சம்பந்தப்பட்ட எம்எல்ஏக்களை எல்லாம் அவரு சந்திக்காம நீங்க பாத்துக்கணும்.
அதை என்கிட்ட விடுங்க, நான் பாத்துக்கிறேன். இந்த வாக்குறுதி நிலைக்கும் இல்ல.
சத்தியமா சார், நான் மாற மாட்டேன்.
நாட்டு மக்கள் ஓட்ட வாங்கின எம்எல்ஏக்கள் எவ்வளவு நாகரிகமா நடந்துக்கிறீங்கன்னு இப்ப நான் போட்டோ எடுத்துட்டேன். உங்க யோக்கியதையை நான் எல்லா பத்திரிகையிலையும் போட்டேன்னா உங்க கதி என்ன ஆகுறது? கடத்தல்காரன் காசு பெருசா இல்ல நாங்க பெருசான்னு யோசிங்க. நீங்க அத்தனை பேரும் ஆளுங்கட்சியை விட்டு விலகி தனி கட்சி ஆரம்பிக்க போறதா இந்த பேப்பர்ல கையெழுத்து போடுறீங்க. புரியுதா?
ஒட்டுமொத்தமா கையெழுத்து போட்டு கொடுத்துறோம், எங்களை காமிச்சு கொடுத்துறாதீங்க.
எல்லா எம்எல்ஏவும் மோகன் கிட்ட கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. அவங்க எல்லாரும் ஏசி பஸ்ல வச்சு போலீஸ் பாதுகாப்போட மோகன் கடத்திட்டு போயிட்டான். எங்களால் ஒண்ணுமே செய்ய முடியல சார்.
லாகாட் சாரி கூட இருந்த குழி பறிச்சிட்டான். எதிரி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டான். We are in a big fix now boss. நம்ம தான் கையில இருந்த எல்லாத்தையும் கொடுத்துட்டோமே, இப்ப நம்ம கிட்ட வேற என்ன இருக்கு?
தில்லு இருக்குப்பா, செம்ம தில்லு. கூடவே இந்த தன்மான உணர்ச்சி வேற இருக்கா? இதெல்லாம் சேர்ந்துதான் பிளாட்ஃபார்ம்ல இருந்த என்ன பெரிய மனுஷனாக்கி இருக்கு. இந்த மோகனோட பகையாளிங்கிறதுக்காக நான் சொல்லவே இல்லை. ஆனா ஒரு போலி அரசியல்வாதி இந்த நாட்டை ஆளக்கூடாது. இதுக்கு நான் ஒரு முடிவு செய்யறேன்.
மைக்கேல், நன்றி கெட்ட உயிரோடு இருக்க கூடாதுல்ல?
நானும் அப்படிதான் நினைக்கிறேன்.
இந்த டி கே சார் உயிரோடு இருக்கணும் குத்திட்டு.
கூடாது,
சார், நான் எப்பவும் போல பாதுகாப்பா முன்னால போறேன். நீங்க உங்க கார்ல தான் வர போறீங்களா?
ஆமா, அதுல என்ன சந்தேகம்?
இல்ல, உங்க பர்சனல் கார்ல வராம வேற கார்ல வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன், எதுவும் ப்ராப்ளம் வரும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல சார், சாம்ராஜ் இன்னும் அரெஸ்ட் ஆகல. இப்ப இருக்கிற நிலைமையில அவன் எது வேணா செய்யலாம். பாதுகாப்பு எவ்வளவுதான் இருந்தாலும்.
பரவாயில்ல, நீங்க ஒண்ணும் பயப்பட வேணாம். நான் என் கார்லயே வர்றேன்.
தம்பி, எதுக்கும் இன்ஸ்பெக்டர் சொல்ற மாதிரி பண்ணிடுவோமே.
ஏன்னு நீங்களும் பயப்படுறீங்களா?
பாதுகாப்பு பலமா இருக்கும்போது ஏன் பயப்படணும்?
அதானே, நேரமாச்சு கிளம்புங்கண்ணே. இன்ஸ்பெக்டர் புறப்படுங்க.
எங்கள் ஓட்டு சாராயத்தை ஒழிக்கும் சத்தியவான். எங்கள் ஓட்டு சாராயத்தை ஒழிக்கும் சத்தியவான். எங்கள் ஓட்டு.
வெளியில கோஷத்தை கேட்டீங்களா? சாராயத்தை ஒழிக்கிற சத்தியவானா நம்ம ஆளு.
மக்கள் கிட்ட அப்படித்தான் நடிக்கணும் சின்ன பிள்ளை. யோக்கியனா வேஷம் போடணும், அத பார்த்தவங்க கோஷம் போடணும், அதானே அரசியல்.
கரெக்டா சொன்னீங்க. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்து வருஷம் பதவியில உட்கார்ந்துகிட்டு இருக்கானுங்களே, இவனுங்க எந்த ஏழைய சிரிக்க விட்டானுங்க? எவனாவது கேட்டானா?
சார், வசந்தமாலா வராங்க.
யோ, வசந்தமாலா வர்றாங்க, எந்திரியா.
வாங்க வாங்க ஒரு ரவுண்டு போடுறீங்களா?
வாங்க வாங்க,
அம்மா தண்ணி போடுறது இல்ல, கும்பல்ல தனியா தான் போடுவாங்க.
தம்பி யாரு, புது சர்வெண்டா?
நோ நோ, சர்வெண்ட் இல்ல, புது ஹஸ்பண்ட்.
பழைய ஹஸ்பண்ட்
சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
இந்த ஆளை பத்தி என்ன விசாரணை மோகன்? இந்த தொகுதி மக்கள்லாம் உன் பக்கம் தான். நிச்சயமா நீ தான் ஜெயிக்க போற.
Thank you madam.
என்ன இருந்தாலும் எதிர்க்கட்சி தயாநிதி என்னமா பப்ளிசிட்டி பண்ணிருக்கான் தெரியுமா? அவன் தொண்டர்கள்லாம் அப்படி ஒரு ஸ்பீடு, சுறுசுறுப்பு. எந்த செவத்தை பாரு, அவன் பேருதான். செவத்தை விடலாமா?
அரவிந்தன்
சார்.
என்ன அரவிந்தன்?
என்ன சார்?
பெருசா என் உருவத்தை கட் அவுட் போடுறீங்க, போஸ்டர் அடிக்கிறீங்க, செவத்தை விட்டுட்டீங்களே, அதுல என் பேர் எழுத வேணாமா?
சார், செவத்தை எல்லாம் எதிர்கட்சிக்காரவங்க கவர் பண்ணிட்டாங்க சார்.
கவர் பண்ணா என்ன, அதை அழிச்சிட்டு நம்ம வேற எழுதுங்க. கலாட்டா எதுவும் பண்ணாங்கன்னா ஆளுங்கட்சி நம்ம பக்கம் தானே, போலீஸ வச்சு லத்தி சார்ஜ் பண்ண சொல்லுங்க.
சார், நாமெல்லாம் அறப்போர் அகிம்சை வழியில போறவங்க.
அறப்போர்னாலே போலீஸ வச்சு உதைக்கிறதாயா? போங்கய்யா, போய் முதல்ல செவத்த கவனிங்க.
டேய், என்னங்கடா ஊர்ல உள்ள எல்லா சவத்திலையும் நீங்களே எழுதுனா நாங்க எங்க போய் எழுதுறது? மரியாதையா இந்த சவத்தை எங்களுக்கு விட்டு கொடுங்க.
விட்டு கொடுக்கறதா? இது என்ன உங்க அப்பா விட்டு சொத்தா?
அப்பா விட்டு சொத்து இல்லடா, எங்க பாட்ட விட்டு சொத்து.
அடிக்கிறா.
தம்பி ராஜ்மோகன் எங்க தலைவர்.
வணக்கங்க.
தலைவர் இல்லைங்க, உங்களுக்கெல்லாம் நான் தொண்டை. கட்சிக்காக உங்க மகன் ரொம்ப ரத்தம் சிந்திருக்கார்.
வீட்டுக்காகவும் கொஞ்சம் வேர்வையை சிந்துறானா இந்த வயசான காலத்துல நாங்க எவ்வளவோ நிம்மதியா இருப்போம்.
நீங்க சொல்றது நியாயம்தான். இப்ப எப்படிங்க இருக்கு உடம்பு?
இன்னும் நாலு நாள்ல தையல பிரிச்சிடலான்னு டாக்டர் சொன்னாரு.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஆஸ்பத்திரி செலவெல்லாம் நான் ஏத்துக்கிறேன். உங்க ஆசீர்வாதத்துல நான் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனதும் என்னுடைய முதல் வேலை உங்க பையனுக்கு வேலை போட்டு கொடுக்கறதா.
ஏழை பக்கம் ராஜ்மோகன்.
யோ, என்னைய அது ஆஸ்பத்திரியில எல்லாம் சத்தம் போட்டுக்கிட்டு.
தெரியாத்தனமா கூட்டிட்டு வந்துட்டோம், என்ன பண்றது?
அரவிந்த், கவலைப்படாத. எப்பவுமே நாம அராஜகத்தை அராஜகத்தால எதுக்க நினைக்க கூடாது. அமைதியா அகிம்சா வழியில தான் எந்த காரியத்தையும் சந்திக்கணும்.
நிதி கொடுக்கறவன் யாரா இருந்தா உனக்கு என்ன? அவன் சாராயத்தை விக்கிறானா சரீரத்தை விக்கிறான், நீ ஏன் பாக்குற? குடுக்கறத வாங்கிக்க வேண்டியதானே.
இன்னைக்கு வாங்கினா நாளைக்கு அவன் ஆதாயம் பார்ப்பான். கள்ளச்சாராயத்தை லாரி லாரியா கடத்த ஆரம்பிப்பான்.
கடத்துனா கடத்திட்டு போறான், கண்டுக்காத. கள்ளச்சாராயம் காசுறதான் இன்னைய குடிசை தொழிலே.
உங்களுக்கு முன்னால இருந்த தலைவர்கள்லாம் இப்படித்தான் சின்னவங்களுக்கு அறிவுரை சொன்னாங்களா? அவங்க எல்லாம் எவ்வளவு சுத்தமா வாழ்ந்தாங்க.
சுத்தமா வாழ்ந்த தலைவெல்லாம் என்ன பெருசாயிட்டான்? கருப்பா சிலையாகி காக்கா குருவிக்கு கக்கூஸ் ஆயிட்டான். பெனாயில் ஊத்துறதுக்கு கூட ஆள் இல்ல. சுத்த விவரம் புரியாத ஆளா இருக்கிறிய. கட்சியினுடைய கஜானா யார் தெரியுமா? இவனை மாதிரி நாலு பெரிய மனுஷன் பிசினஸ் மேன் தான். அவன் கொடுக்கிற காசுலதான் காரியமே நடக்குது. உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். சாராயத்தை எதிர்க்கிற என்ற பேர்ல சாம்ராஜ்யம் எதிர்க்கிற.
தலைவரே,
உணர்ச்சி வசப்படாதப்பா. நீ வேணான்னு திருப்பி அனுப்பின பணத்தை சாம்ராஜ் கிட்ட நான் வாங்கிட்டேன். இப்ப அந்த பணத்துல இருந்தா உனக்கு நிதி கொடுக்க போறேன். அதை நீ வாங்கிக்குவேன்னு தெரியும். ஏன்னா நீ கை நீட்டி வாங்கலையே, நான் தானே வாங்கினேன்.
தலைவரே,
நீ கை நீட்டி வாங்கினா உன் இமேஜ் கெட்டு போயிரும். உன் இமேஜ காப்பாத்துறதுக்காக நானும் கட்சியும் கெட்ட பேர் வாங்கலாம் இல்ல?
போதும். நான் உங்ககிட்ட நிதி கேட்டு வந்தது என் முட்டாள்தனம். அந்த சாராய சாம்ராஜ்யம் எதுக்கிறதுக்கு உங்க தயவு தேவையில்லை.
அட மோகன் நில்லுப்பா.
தலைவரே, நான் இனிமே உங்களை இந்த ஆபீஸ்ல சந்திக்க மாட்டேன். நம்ம அடுத்த சந்திப்பு அசம்பிளில தான்.
தேசிய கட்சி தலைவர் தலைவர் ராஜ்மோகன், எம்எல்ஏ ராஜ்மோகன், மக்கள் தேசிய கட்சி தலைவர் தலைவர் ராஜ்மோகன், மதிக மாவீரன் தலைவர் ராஜ்மோகன், எம்எல்ஏ ராஜ்மோகன், மதிக மாவீரன் தலைவர் ராஜ்மோகன், மதிக மாவீரன்.
சுத்தையா
ஒரு தடவை அரத்தி எடுத்த எம்எல்ஏ ஆயிடுவாங்க, ரெண்டு தடவை அரத்தி எடுத்த மந்திரி ஆயிடுவாங்க, மூணு தடவை எடுத்த
பிரதமர் ஆயிடுவாங்க. தம்பி, வலது கால எடுத்து வச்சு உள்ள போங்க.
மக்கள் தேசிய கட்சி தலைவர் எம்எல்ஏ ராஜ்மோகன்.
சின்ன பிள்ளை, நான் போய் பாட்டிக்கு வேண்டிய ஏற்பாடுலாம் பாக்குறேன்.
ஆ சரிம்மா.
வாயா, தட்டை கொடுத்துட்டு வாயா.
தட்டு நம்மளது இல்லையா? இதுக்கு தான் தட்டெல்லாம் கையில எடுக்க கூடாதுங்கிறது.
இவனுங்களுக்கெல்லாம் ஒரு கொடி.
சாராய் சக்கரவர்த்தி சாம்ராஜ்.
சொல்லுங்க ஒழிகான்னு. வேலையில்லா திண்டாட்ட காலத்துல இப்படி ஒரு வேலை கிடைச்சிருக்குன்னா அதை பயன்படுத்திக்க வேண்டியதுதானே. உழைக்கவா போறீங்க, உழை எடுத்தானே போறீங்க. என்ன ஒழிகன்னு சொல்றதுனால உங்களுக்கெல்லாம் ஒரு நாலு காசு கிடைக்குன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம். சொல்லுங்க. சரி விட்டுருங்க. தம்பி எவ்வளவு கேமரா வச்சிருக்கீங்க?
ஒண்ணுதான் சார் இருக்கு.
அடிக்கடி எடுக்காதீங்க, ரிப்பேர் ஆயிரும்.
நம்ம ஜனங்க ரொம்ப நல்லவங்க. மேடையில ஏறி எதை எவன் சொன்னாலும் உடனே நம்பிடுவான், கையை தட்டிடுவான்.
அப்படித்தான் இருக்கணும், அப்பதான் நமக்கு வசதி.
உள்ள வரலாமா? குட்டுமா, எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் கூட என்ன பார்த்து மரியாதை எந்திரிச்சிட்டியா?
ரெஸ்பெக்ட்ல எந்திரிக்கல, காலுக்கு ரெஸ்ட் கொடுத்தது போதும்னு எந்திரிச்சேன்.
வெரி வெரி குட், நல்லா சமாளிக்கிறப்பா. அரசியல்வாதி இல்லையா? அப்புறம் சார் எல்லாரும் அப்படியே கொஞ்சம் காத்தாட வெளியே போயிட்டு வரீங்களா? ஒண்ணு இல்ல, பழைய ஃப்ரெண்ட்ஸ் வாடா போடான்னு பேசிக்குவோம். ஓ ஜால்ரா போடணும்ல, ஜுஞ்சக் தட்டுனா அப்புறம் வந்து தட்டுங்க.
என்ன விஷயமா வந்த?
ஆமா, என்னது சாராயத்தை ஒழிக்க போறோன்னு ஒரு ஸ்டண்ட்? ஏலாரி புடிச்சு எம்எல்ஏ கேஸ் போட்டு.
சாராயத்தை ஒழிக்கத்தான் போறேன்.
ஏமா டேஸ்ட் நல்லா இல்லையா இல்ல சுதி ஏறலையா?
ஷட் அப், குத்தல் பேச்சு வேண்டாம்.
உனக்கு குறுக்கு புத்தி வேண்டாண்டா. நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா குப்பத்துல வாழ்ந்துகிட்டு இருந்த பிச்சைக்கார பசங்க தானே. நீ படிச்ச கடி, நான் படிக்காத கடி, நீ அரசியல் திருடன், நான் திருடன், that is the டிஃபரன்ஸ்மா.
டேய் நிறுத்துறா வேதாந்தத்தை. கள்ளச்சாராயம் காய்ச்சி தங்கத்தை கடத்தல் பண்ணி.
சே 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 ஏன்டா வெளிநாட்டுல இருந்து தங்கத்தை கடத்தணும், அதெல்லாம் தப்பா? ஐயய்ய, இந்த இவனுங்கள இல்ல கஜினி முகமது கோரி முகமது இல்ல, அவங்களாம் நம்ம நாட்டு கோயிலுக்கு இருக்கிற தங்கத்தை கடத்திக்கிட்டு வெளிநாட்டுக்கு போல, கடத்திக்கிட்டு போன தங்கத்தை நான் திரும்ப நம்ம நாட்டுக்கு கொண்டு வரேன்டா. இது தேச துரோகம் இல்ல, தேச தொண்டு.
எப்படி பார்த்தா எலெக்ஷன் வைக்காம நம்மள மந்திரி ஆக்கணும்.
ஏய், நிறுத்துறா உன் சாக்கடை வழக்கத்தை. இப்ப நீங்க வந்த காரணம், நான் உன் மேல போட்ட கேஸ வாபஸ் வாங்கணும், அதுக்கு தானே?
வாபஸ் வாங்கின சொல்றதுக்காக வரலமா கண்ணு, வார்னிங் பண்றதுக்காக வந்திருக்கேன். பதவியை வச்சுக்கிட்டு ஏதாச்சும் வித்த காட்டின வெட்டிடுவேன்.
Thank you sir. எவ்வளவு பெரிய பாலிட்டிஷியன் நீங்க, எங்களை எல்லாம் மதிச்சு ஒரு பார்ட்டி கொடுக்குறீங்கன்னா.
கமிஷனர் சார், இதெல்லாம் என்ன பெரிய விஷயம்? நாளைக்கு நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்க உதவி தானே தேவை.
தம்பி, பாலிசியே தனிதான். மக்கள் சப்போர்ட் எல்லாம் ஜெயிக்கிற வரைக்கும் தானே. ஜெயிச்சதுக்கு அப்புறம் போலீஸ், கலெக்டர், வக்கீல் இவங்க சப்போர்ட் தானே தேவை. என்ன சொல்றீங்க?
You are correct, exactly correct. Your point is I like you. Oh, I am sorry.
It's all right. ஏய், எங்க மேன் கிளாஸ் காணோம்?
தூசி விழுந்துடுச்சு.
கொட்டிட்டியா?
குடிச்சிட்டேன்.
குட்டிச்சிட்டியா?
இதோ ரொப்பிடுறேன்.
ஆய்
இதோ போட்டுறேன்.
கமிஷனர் சார், உங்க உதவி எனக்கு ரொம்ப தேவை.
என்ன பண்ணணும் சொல்லுங்க.
பொலிட்டிக்கலா எனக்கு இருக்கிற ஒரே எதிரி சாம்ராஜ் தான்.
சரி.
அவன் சட்டத்துக்கு விரோதமா பல காரியங்கள் செஞ்சுக்கிட்டு சாமர்த்தியமா போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்கான். அவனை எப்படியாவது உங்க இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி
உள்ள தள்ளிடுறேன், அவ்வளவுதானே?
அதேதான். மிஸ்டர் வெங்கடாச்சலம்,
நீங்க கவலையப்படாதீங்க அண்ணே. அந்த சாம்ராஜ்யம் ஏதாவது கேஸ்ல மாட்ட வச்சு அதிகப்படியான தண்டனை கொடுத்து உள்ள தள்ளிடுறேன். நீங்க கவலைப்படாதீங்க. ஆனா நீங்க மந்திரியா வந்த உடனே
உங்களை அட்வொகேட் ஜெனரல் ஆக்கணும், அவ்வளவுதானே?
சார், நம்மள
ஐஜி ஆக்கிடுறேன்.
தம்பி, என்ன மறந்துட்டீங்கல்ல?
நீங்க கவலையப்படாதீங்கம்மா, உங்களை குடிநீர் வாரிய தலைவி ஆக்கிறவர அண்ணன்.
என்ன
அதுக்குள்ள அம்மா உன்னை மாத்திடுவாங்க. யாரு
இந்த பாரு, உன் இளைஞரணி இப்ப உடனே ஒரு போராட்டத்தை ஆரம்பிக்கணும்.
பிரச்சனையே இல்லாம எந்த போராட்டத்தை சார் ஆரம்பிக்கிறது?
பிரச்சனைய நான் தர்றேன். சாராய கடை, பிராந்தி கடை மறியல்.
சார், ஆளுங்கட்சி லைசன்ஸ் கொடுத்து தானே அத்தனை இடத்துலயும் கடை வச்சிருக்காங்க. எப்படி சார் மறியல் நடத்துறது?
ஆளுங்கட்சியையே எதிர்த்திருப்பா, தப்பே இல்ல. இப்ப அங்க ஒரு கோஷ்டி பூசல் நடந்து இடவெளி விழுந்திருக்கு. அத நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதானேப்பா?
சரியா சொன்னீங்கம்மா. போராட்டத்தை நீ நடத்து, போலீஸ் வச்சு ஆளுங்கட்சி அடக்குனா.
ஆளுங்கட்சியின் அராஜகம்
ஒழிக ஒழிக அப்படின்னு கோஷம் போடு,
தப்பே இல்ல.
இந்த பாரு அரவிந்த், இது என் மானத்துக்காக நடத்துற போராட்டம் மட்டும் இல்ல, என்னுடைய சுய லாபத்துக்காகவும் தான். சின்ன பிள்ளை, அரவிந்த் கையில செலவுக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுங்க.
சரி, கொடுக்கணும் தம்பி.
சார், அரசியல்ங்கிற பேர்ல நான் பண்ற ரவுடித்தனம் எனக்கே அலுத்து போச்சு, அவமானமா இருக்கு சார். யாருடைய பதவி லாபத்துக்காகவோ நாங்க படிச்ச படிப்பையும் மறந்து வேலை கிடைக்காதனால வெட்டித்தனமா இப்படி அடிதடி சண்டைன்னு வீட்டுக்கு பிள்ளையா நடக்காம ச்சே, கேடியா, ரவுடியா, அடியாளா, ரொம்ப கேவலமா இருக்கு சார்.
நீ இன்னும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. இன்னைய சில கேடிகை தான் நாளைக்கு மந்திரிங்க.
மந்திரி ஆகிறத விட மனுஷனாவே வாழ்ந்துடுறேன். எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்க சார்.
ஏற்கனவே மந்திரி கிட்ட தம்பி உனக்காக பேசியாச்சு. நாளைக்கே உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும். முதல்ல இந்த வேலையை கவனிப்பா.
Thank you sir. அமக்களமா வெற்றிகரமா போராட்டத்தை நடத்திடுறேன்.
ஆ, நடத்து நடத்து.